இந்த ராசி சனி ராகு நட்சத்திரத்தில் பலன்கள் காண்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பதினாறாம் தேதி வரை ஒரு ஒம்பது மாத காலம் சனி நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகுபகான் வந்து சஞ்சரம் செய்ய போகிறார் மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் அதிபதியானவர் சனி தற்போது வந்து சனி ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார் ராகு நட்சத்திரம் வரை வரகிறார் ராகுவும் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை ஆகப் போகிறாங்க சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம் கத்துவது கதறுவது அழுவது கோச்சுகிறது முறைப்பது எதிர்த்து பேசுவது அல்லது பேசாமலே இருப்பது இதெல்லாம் வந்து பெற்றோர்களிடம் அல்லது வாழ்க்கை துணையிடம் அல்லது பிள்ளையிடம் அல்லது உடன் பிறந்தவர்கள் நண்பர்களிடம் கிரகங்களிடம் கோச்சிக்க முடியாது கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் சஞ்சரிக்கும் நல்ல பலன்கள் நடக்கும் கிரகங்கள் பாதை மாறி கோச்சாரத்தில் கெட்ட ஸ்தான பலம் வரும்போது மனிதனுக்கு வாழ்க்கையே மாறும் தண்ணி காட்டுவதும் தலை விதியை மாற்றுவதும் கிரகங்களுடைய வேலை மகர ராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கபடி குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சென்னையில் வாக்கு குடும்ப செனியாக சனிபகவன் வந்து சஞ்சலாம் செய்கிறார் ஏழரை நாட்டு சனி இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு இருக்கிறது இரண்டாவது வீட்டிலே ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சனிபகவன் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரும்பாலும் பணப்பிரச்சனை குடும்ப பிரச்சனை பெரும்பாலும் மகர் ராசி குறையும் பணத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு எப்படியும் பணம் சம்பாதித்து விடலாம் செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலில் நல்ல வருமானங்கள் வரப்போகிறது சனி பகவான் நட்சத்திரத்தில் வந்து அடியெடுத்து வைக்கும்போது எதிர் வரக்கூடிய ஒம்பது மாத காலம் தைரிய வீரியஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் ராகு வரும்போது திடீர் அதிர்ஷ்டம் போட்டி பந்தயம் ரேஸு லாட்ரியில் பம்பர் பிரேஸ் அடித்து ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஒரே நாளில் லட்சாதிபதி ஒரே நாளில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர் ராகு பதினெட்டு ஆண்டுகால திசையை கொண்டவர் அதாவது இருபது ஆண்டுகால திசையை கொண்டவர் சுக்கரன் பத்தம்போது ஆண்டுகால திசையை கொண்டவர் சனி பதினெட்டு ஆண்டுகால திசையை கொண்டவர் ராகு அவருக்கு அடுத்தது தான் குரு வந்து பதினாறு ஆண்டு கால திசையை கொண்டவர் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு மகாதசை சந்தித்து தான் நீங்கள் வந்து செல்வீர்கள் ராகு நிழல் கிரகம் அரக்கன் கருநாக பாம்பு மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் ராகு போல கொடுப்பாருமில்லை கேது போல கெடுப்பாருமில்லை அப்படின்னு ஜோதிடர்களுடைய பழமொழி மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் ராகு வரும்போது கண்டிப்பாக அந்த ஒன்றையாண்டு காலத்தில் எப்படியும் அந்த ராசிக்காரர்கள் நல்ல முன்னேற்றங்கள் அடைந்து விடுவார்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே குருபவன் அமர்ந்திருக்கிறார் இது வந்து உங்களுக்கு ஏழரை நாட்டு சென்னையிலும் குருபலன் வந்து உங்கள் கையை பிடித்து மேலே தூக்கி விட போகிறது நீங்கள் வந்து குளியில் இருந்தாலும் கிணத்தில் விழுந்தாலும் எவ்வளோ ஆழத்தில் இருந்தாலும் இருட்டில் இருந்தாலும் உங்களை வந்து கைப்பிடித்து மேலே குருபுகான் தூக்கி விடுகிறார் சனிபகான் வக்கரகதியில் ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் பின்னோக்கி செல்லும் பொழுது சனிபகான் நட்சத்திரத்தில் ராகு வரும்போது தமிழ் வடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் பங்குனி மாதம் இரண்டாம் தேதி வரை இந்த ஒம்பது மாத காலம் தைரிய ஸ்தானம் பலமாக இருக்கிறது ஒரு மனிதனுக்கு தைரியம் வீரியம் மிக நன்றாக இருக்க வேண்டும் முதல்ல வந்து உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும் உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா கோடி கோடியாக பணம் சம்பாதித்தாலும் கட்டி கட்டியாக நகை வாங்கினாலும் பூமி நிலம் பல ஏக்கர் வாங்கி போட்டாலும் அனுபவிக்க முடியாது தைரிய ஸ்தானம் நன்றாக இருக்கும்போது மகர ராசி அன்பர்கள் இனிமேல் வந்து தைரியமாக எதையும் வந்து செயல்படுத்தலாம் தைரியமாக எந்த காரியத்தையும் நீங்கள் முயற்சி செய்யலாம் தைரியமாக நீங்கள் உங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம் அவரவர் எண்ணம் போல் வாழ்க்கை அவரவர் எண்ணம் போல் வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லியிருக்கிறார் கர்ம ஜீவன தொழிஸ்தானம் காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு சனிபுகானுடைய முதல் ஆட்சி வீடு இந்த சனிபுகானுடைய வீட்டில் பிறந்தவர்கள் கர்மாவின் பிராப்தம் உள்ளவர்கள் உங்களுக்கு வந்து கர்மாவுடைய பிராப்தம் உண்டு தினந்தோறும் ஒரு ஐந்து நபரையாச்சும் நீங்கள் வந்து நல்லாருங்க நல்லா இருங்க சந்தோஷமாக இருங்க திருப்தியாக வாழுங்க பதினாறு செலவும் பெற்று வாழுங்க அப்படின்னு வாழ்த்த வேண்டும் நீங்கள் வந்து தப்பி தவறி கூட மற்றவர்களை சாபம் விடக்கூடாது ஏன்னா வந்து கருமாவின் பிராப்தம் உங்களுக்கு உண்டு நீங்கள் வந்து மற்றவர்களை சாபம் விடும்போது அது உடனே பலிக்கும் அவர்கள் கஷ்டப்படுவது உங்களையும் அதனுடைய கர்மம் வந்து பாதிக்கும் இதை வந்து மகர ராசி என்பர்கள் புரிந்து அறிந்து செயல்படுங்க கர்ம ஜீவன தொழிஸ்தானம் காலபுருஷனுக்கு பத்தாவது வீடாக இருக்கும்போது பாவ புண்ணியங்களுக்கு பரிதாபங்களுக்கு அப்பாறுபட்ட ராசியாக மகர ராசி விளங்குகிறது ஏனெனக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது இதற்கு அர்த்தம் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் ஏனெனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது உங்களுக்கு வாக்கப்படக்கூடிய வாழ்க்கை துணை உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளை மகர் ராசியில்தான் நேசம் நேசமடைகிறார் புத்திரர்கள் வாழ்க்கையும் வாக்குப்பட்டவர்கள் வாழ்க்கையும் பெரும்பாலும் சுபிச்சமாக இல்லை தொந்தரவுகள் சங்கடங்கள் மிக பலமாக இருக்கிறது என்னுடைய ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு மெசேஜ் வந்து மிக பலமாக இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லுவது என்னவென்றால் தவளை வந்து தன்வாயால் கெட்டது போல் உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்கள் நம்மளை பார்த்து பெருமையாக நினைப்பாங்க அப்படின்னு எந்த காரியத்தையும் செய்யாதீங்க தைரிய வீரியஸ்தானத்திலே ராகு வந்து சனி நட்சத்திரத்தில் செய்யும் செய்யும்போது நாம் செய்கிற செயலை பார்த்து மற்றவர்கள் நம்மளை பார்த்து பெருமைப்படணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் செய்யாதீங்க இது வந்து இப்போ மட்டும் இல்லை உங்களுடைய வாழ்க்கையை இறுதி வரை மற்றவர்கள் பார்த்து பெருமைப்படணும் அப்படின்னு புதுசாக காரு வாங்கி ஓட்டாதீங்க மற்றவர்கள் பார்த்து பெருமைப்படணும் அப்படின்னு கடனை வாங்கி வீடு கட்டாதீங்க மற்றவர்கள் பார்த்து பெருமைப்படணும் அப்படின்னு பிள்ளைகளுக்கு கிராண்டாக ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேரை கூப்பிட்டு ஊர் அறிய ஊரே எல்லாம் அவங்களை வந்து பெருமைப்படணும் அப்படின்னு பெருமைக்காக எருமை மேய்க்காதீங்க ஏன்னா வந்து மகர ராசி அன்பர்கள் பெருமைப்பட பெருமைப்பட உங்களுக்கு வந்து அசிங்க அகமானம் உடனே தேடி வரும் ஏன்னா மகர ராசியில் குரு வந்து நேசம் அடைகிறார் பெருமைப்படாமல் மகர ராசி அன்பர்கள் செயல்படும் போது நீங்க வந்து மன்னாதி மன்னன் போல் உழைக்கக்கூடியவர்கள் பாதி நீர் பாதி மண் மண் ராசியிலே மூன்றாவது ராசி தான் மகர் ராசி பாதி மண் பாதி நீராக இருக்கிறது எந்த ஒரு விஷயங்களையும் நீங்கள் வந்து பெருமையாக நினைக்காதீங்க உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பெருமைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்கள் பிள்ளைகளை பாலும் கிணற்றில் தள்ளுவது போல் ஆகிவிடும் மகாராசி அன்பர்கள் புரிந்து அறிந்து செயல்படுங்க இரண்டாவது வீட்டிலே ஏழரை நாட்டு சென்னையில் சென்னையாக சஞ்சாரம் செய்யும்போது குடும்ப உள் விவகாரங்களை மற்றவர்களிடம் யாரிடமும் பேசாதீங்க பெருமைக்காக நம்மளை பார்த்து மற்றவன் பெருமையாக நினப்பான் அப்படின்னு எந்த செயலையும் செய்யாதீங்க தைரிய வீரியஸ்தானத்திலே சனி நட்சத்திரத்தில் ராகு வரும்போது உங்களுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக இருக்கும் உங்களுடைய வேலை உங்களுடைய தொழில் நல்ல வருமானங்களை கொடுக்கும் விவசாயிகளுக்கு பேரானந்தம் நல்ல மழை பொழுகிறது பயிர் நன்கு செழித்து வளரும் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வெள்ளாம வந்து இந்த வருடம் எடுக்கலாம் பூர்வ பொன்னிஸ்தானத்திலே குருபகன் வந்திருக்கும்போது மகராசி என்பதற்கு உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும் குடும்பத்தில் வந்து காரியங்கள் நடக்கும் தங்கு தடையின்றி அனைத்தையும் பெற்றுவிடலாம் உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திரபேர்வு உண்டு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் வந்து மென்மேலும் தடையின்றி வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒம்பது மாத காலம் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள் மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சந்திரபகவான் நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சலம் செய்யும்போது குடும்ப பெரியோர்களையும் பெண்களையும் நீங்கள் வந்து மதிக்க வேண்டும் குற்றங்குறை சொல்லாமல் மகராசி என்பர்கள் பார்த்து நல்லது மற்றபடி உங்களுக்கு வந்து சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சலம் செய்யும்போது வீர தீர செயல்கள் புரிந்து எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற போகிறீங்க மகராசி என்பர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம் மீலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நன்றி